அனைவருக்கும் வணக்கம். குன்று இருக்கும் தோறும் குமரன் இருப்பான் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப கடலூர் மாவட்டத்தில் ஒரு குன்றின் மீது, அதாவது ஒரு சிறிய மலையின் மீது இருக்கக்கூடிய ஒரு முருகன் ஆலயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடலூரிலிருந்து பண்ருட்டிக்கு திருவனந்தபுரம் வழியாக செல்லக்கூடிய சாலையில் வழியில் இருக்குது இந்த விலங்கல்பட்டுன்ற கிராமம். கடலூர்லேருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருவந்திபுரத்திற்கு தெற்கு பகுதியில் கெடிலமாற்றினோட தெற்கு கரையோரத்தில் இந்த மலை இருக்கின்றது. இது ஒரு நீண்ட மலைத்தொடர். இந்த மலையை வந்து அந்த காலத்தில், பழைய காலத்தில் கூடலூர் குன்று அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு இதனோட பேர் வந்து கேப்பர் மலைன்னு இப்போ சொல்கிறாங்க. இந்த கேப்பர் மலையில் கருங்கற்களே இருக்காது. மேலே பக்கம் சிவந்த நிறத்தில் செம்புராங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிவம் இருக்குது. அதுக்கு கீழே மணற்பாறைகளும் இந்த மலையில் இருக்குது. இந்த மலைத்தொடரில் பல சிறப்பான திருத்தலங்கள் இருக்குது. திருவந்திபுரம், திருமாணிக்குழி, விலங்கல்பட்டு, மலையாண்டவர் கோயில், நடுவீரப்பட்டு சிவன் கோயில் போன்றவை ரொம்ப முக்கியமான கோயில்கள், பார்க்க வேண்டிய ஆலயங்கள். இதில் இப்போ விலங்கல்பட்டு ஆலயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விலங்கல் அப்படின்னா மலைன்னு ஒரு பொருள் இருக்குது. அதாவது இது மலை மேல் உள்ள தலம் அப்படின்றதால இதை வந்து விலங்கல்பட்டுன்னு சொல்லலாம். இது வந்து 100 அடி உயரம் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சின்ன முருகன் ஆலயம் வந்து கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. இது சுமார் 400 வருடங்களுக்கு முந்தைய ஆலயமாக இருக்கின்றது. இது மலையின் தெற்கு பகுதியில் மேலே ஏறுறதுக்கு சரிவாக படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. அது பக்கத்திலே வந்து ஒரு சாலையும் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ போகணுன்னா அந்த சாலை வழியாக நேராக கோயிலுக்கே போயிடலாம். அங்கே வந்து விசாலமாக இடம் இருக்குது, பார்க்கிங்க்கு வசதி இருக்குது. அதனால் நேராக மலைக்கு கோயில்கிட்டேயே போயிடலாம். அந்த மலைக்கு மேலே 5 நிலை கோபுரம் வந்து தெற்கு நோக்கி இருக்குது. இதில் முருகனோட கருவறை வந்து கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டிருக்குது. கருவறைக்கு முன்னால் வந்து ஒரு நீண்ட மண்டபம் இருக்குது. மண்டபத்துக்கு முன்னாடி மயிலும் பலிபீடமும் இருக்குது. இது கோயிலை சுற்றி வர்றதுக்கு அகலமான பிரகாரம் இருக்குது. கிழக்கு பகுதியில் இடும்பன் சிலை கொண்ட மாடம் இருக்குது. ஆதிவேல் சன்னதி அப்படின்னு ஒரு சன்னதி இருக்குது. இங்கே கோயில், முருகன் கோயில் அமைப்பதற்கு முன்னால் இந்த ஆதிவேல் சன்னதியை தான் முருகனாக நினச்சி, அதில் ஒரு வேல் மட்டும்தான் இருக்குது, முருகனாக நினச்சி பக்தர்கள் வழிபட்டு வந்தாங்க. ஆலயத்தோட வடக்கு பகுதியில் ஒரு நீண்ட கொட்டகை பக்தர்களோட வசதிக்காக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற மூலவருக்கு வந்து சிவசுப்பிரமணியர் அப்படின்னு பேர். இவரோட சிலை வந்து ரொம்ப அபூர்வமானது. அதாவது சிலையோட நெற்றியில் வந்து சிவலிங்கம் இருக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது.
இந்த கோயில் வந்து ஒரு தனிமையான மலை மேலே இருக்கிறதால காலையில் ஒரு பூஜகர் வந்து பூஜை செஞ்சுட்டு போயிடுவார். அதே மாதிரி மாலை ஒரு 5 மணி வாக்கில் கோயிலுக்கு வந்து பூஜை செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு போயிடுறாங்க. கார்த்திகை மற்றும் விசேஷ நாட்களில் மட்டும் கூட்டம் அதிகமாக வரும். அப்போ கோயில் அதிக நேரம் திறந்திருக்கும். கோயிலை சுற்றி ரம்யமான சூழ்நிலை இருக்குது. இந்த வீடியோவில் அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன், அதை பார்க்கலாம். இதில் சுற்றி இருக்கிற கெடில நதியோட ஈரக்காற்றும் பசுமை வயல்களும் சாநித்தியம் நிறைந்த இந்த கோயிலும் மறக்கவே முடியாது. அவசியம் ஒரு முறை சென்று பார்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.